அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, திருமண தடை நீங்கிறதுக்கு நாம் என்ன ஒரு மந்திரம் சொன்னால் திருமண தடை நீங்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்குமே அதுக்கேற்ற நம்ம திருமண தடை நீங்கிறதுக்கு மந்திரம் இருக்குது. இப்போ திருமணம் அப்படிங்கிறது ஒரு எல்லாரோட வாழ்க்கையிலையுமே ரொம்ப முக்கியமான விஷயந்தான். ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் என்னன்னு தெரியலை, எல்லாருக்குமே ஒரு திருமணம் அப்படிங்கிறது இப்போ ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. அதுக்கு காரணம்னு பார்த்தோன்னா ஜாதகம், அப்புறம் படிப்பு, அந்த மாதிரி ஒரு ஒரு காரணங்களுக்காக தான் அவங்களுக்கு வந்து திருமணம் வந்து தடையாக முடியுது. அந்த திருமண தடை நீங்கிறதுக்கு நம்ம 12 ராசிகளுக்குமே நம்ம ஒரு ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி வந்தீங்க அப்படின்னா உங்களோட நீண்ட கால திருமண தடை நீங்கி உங்கள் வாழ்க்கையிலையும் கெட்டி மேளம் சத்தம் கேட்டு கல்யாணம் நடக்கிறதுக்கு இந்த மந்திரம் வந்து ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். நாம் அது என்ன மந்திரம்னு இப்போ பார்க்கலாம். இப்போது நார்மலாக நமக்கு மேச ராசியும் விருச்சிக ராசியும், அப்போது இந்த மேச ராசிக்காரர்களும் விருச்சிக ராசிக்காரர்களும் திருமண தடை நீங்கிறதுக்கு நீங்கள் வெள்ளிக்கிழமையில் ஓம் சும் சுக்ராய நமக, மறுபடியும் சொல்கிறேன், ஓம் சும் சுக்ராய நமக, ஓம் சும் சுக்ராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் 108 முறை நீங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் சொல்லிட்டு வரலாம். இது வந்து காலையிலனாலும் சொல்லலாம், இல்லை அப்படின்னா மாலையிலனாலும் சொல்லலாம். இதுக்கு நீங்கள் சொல்கிறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் பூஜை அறையில் தான் இருக்கணும்னு கிடையாது. நல்ல மனசை ஒரு தியானப்படுத்திட்டு நீங்கள் 108 முறை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் சொல்லி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கூடிய விரைவிலேயே திருமண தடை நீங்கி உங்கள் வாழ்க்கையிலையும் திருமணம் நடக்கும். அப்புறம் நம்ம ரிஷபம் துலாம், ரிஷப ராசிக்காரர்களும் துலாம் ராசிக்காரர்களும் நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை தான் நீங்கள் இந்த மந்திரத்தை கூறணும். 108 முறை அந்த மந்திரத்தை நீங்கள் செவ்வாய்க்கிழமையில இல்லை காலையில் அப்படின்னா ஈவினிங்னாலும் மாலையிலையும் கூப்பிட்டு சொல்லலாம். அந்த மந்திரம் வந்து ஓம் அங் அங்ககாராய நமக, ஓம் அங் அங்காரகாய நமக, ஓம் அங் அங்காரகாய நமக, ஓம் அங் அங்காரகாய நமக. இந்த மந்திரம் தான் நீங்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் 108 முறை ஜெபிச்சு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையிலையும் திருமண தடை நீங்கி கல்யாண பாக்கியம் உங்களுக்கும் உண்டாகும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மிதுனம் மற்றும் கன்னி ராசிக்காரர்கள். இந்த ரெண்டு ராசிக்காரர்களும் வியாழக்கிழமையில் நீங்கள் 108 முறை இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி வரணும். அது நம்ம என்ன மந்திரம்னு இப்போ பார்க்கலாம். ஓம் விரீம் ப்ரஹஸ்பதியே நமக, ஓம் விரீம் ப்ரகஸ்பதியே நமக, ஓம் விரீம் பிரகஸ்பதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் 108 முறை சொல்லி வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையிலையும் திருமண தடை நீங்கி கல்யாண யோகம் கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கடகம் மற்றும் சிம்ம ராசிக்காரர்கள். இந்த ரெண்டு ராசிக்காரர்களும் நீங்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் 108 முறை இந்த மந்திரத்தை நீங்கள் ஜெபிச்சு வரணும். அதுக்குரிய மந்திரம் வந்து ஓம் சம் சனச்சராய நமக, ஓம் சம் சனைச்சராய நமக, ஓம் சம் சனைச்சராய நமக. இந்த மந்திரத்தை நீங்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் 108 முறை நீங்கள் சொல்லி வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையிலையும் திருமண தடை நீங்கி கல்யாண யோகம் கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து தனுசு மற்றும் மீன ராசிக்காரர்கள். இந்த ரெண்டு ராசிக்காரர்களும் ஒவ்வொரு புதன்கிழமையும் நீங்கள் 108 முறை இந்த மந்திரத்தை ஜெபிச்சு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையிலையும் திருமண தடை நீங்கி கல்யாண யோகம் கிடைக்கும். அது என்ன மந்திரம் அப்படின்னா ஓம் பும் புதாய நமக, ஓம் பும் புதாய நமக, ஓம் பும் புதாய நமக. இந்த மந்திரத்தை நீங்கள் 108 முறை சொல்லி வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையிலையும் கல்யாண யோகம் கிடைக்கும். அப்புறம் நாம் மகர ராசிக்காரர் தான். மகர ராசிக்காரருங்க நீங்கள் 108 முறை சொல்லக்கூடிய மந்திரம் வந்து நீங்கள் திங்கக்கிழமையில தான் ஒவ்வொரு திங்கக்கிழமையும் 108 முறை இந்த மந்திரத்தை சொல்லணும். அந்த மந்திரம் வந்து ஓம் சோம் சோமாய நமக, ஓம் சோம் சோமாய நமக, ஓம் சோம் சோமாய நமக. இந்த மந்திரத்தை நீங்கள் 108 முறை திங்கட்கிழமையில் காலையிலையோ இல்லைன்னா மாலையிலையோ நீங்கள் கூறி வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையிலையும் திருமண தடை நீங்கி கல்யாண யோகம் பிறக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கும்பராசி ராசிக்காரங்க தான். கும்ப ராசிக்காரங்க வந்து ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் 108 முறை இந்த மந்திரத்தை நீங்கள் ஜெபிச்சு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையிலையும் கல்யாண தடை நீங்கி கல்யாண யோகம் வந்து கிடைக்கும். அந்த மந்திரம் வந்து ஓம் ஹ்ராம் சூர்யாய நமக, ஓம் ஹ்ராம் சூர்யாய நமக, ஓம் ஹ்ராம் சூர்யாய நமக. இந்த மந்திரம்தான் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இந்த மந்திரம் 108 முறை நீங்கள் ஜெபிச்சு வரணும். கல்யாணம் அப்படிங்கிறது ஆயிரங்காலத்து பயிருன்னு சொல்லுவாங்க. அது எதுக்கு அப்படின்னா ஒரு மனுஷன் வந்து இப்போ கல்யாணத்துக்கு முன்னாடி அப்படிங்கிறது அவங்க வாழ்க்கை வந்து வேறு, கல்யாணத்துக்கு அப்புறம் தான் அவங்களோட வாழ்க்கையே தொடங்குறது. என்ன காரணம் அப்படின்னா, கல்யாணம் வரைக்கும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு குடும்பம், குடும்பம்னா என்ன, குடும்பத்தில் கணவன் மனைவி அந்த மாதிரி அதை பற்றின ஒரு ஒன்றுமே அவங்களுக்கு வந்து தெரியாது. கல்யாணத்துக்கு பிறகு தான் கணவன் மனைவிங்கிறவங்க, அதாவது இன்னொரு மனைவிங்கிறவங்க மூலியமாக அவங்களுக்கு தன்னோட குடும்பம்ங்கிற ஒரு ஐக்கியம் கூட சேரும்போது தான் தனக்கு ஒரு குடும்ப பொறுப்பு, அதுக்கப்புறம் புத்திர பாக்கியம், அதுக்கால அவங்களுக்கு தந்தை தாய் அப்படிங்கிற ஒரு ஸ்தானம் கிடைக்கும். அப்புறம்தான் அவங்களுக்கு வாழ்க்கைனால என்ன அப்படிங்கிற ஒரு புரிதல் ஏற்பாடு தான் இந்த கல்யாணம். அப்புறம் ஒரு ஒரு மனுஷனுக்குமே கல்யாணம்ங்கிறது ஒரு பெரிய பெரிய ஏக்கமாக இருக்குது இன்றைய காலத்தில். அப்படி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் மனதார கடவுளை நீங்கள் வணங்கி வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கல்யாண தடை நீங்கி ஒவ்வொருத்தவங்க வாழ்க்கையிலையுமே கல்யாண யோகம் பிறக்கும். மனசார நீங்கள் எந்த தெய்வத்தை நீங்கள் வழிபட்டாலுமே மனசார வேண்டணும். அது போக நீங்கள் இந்த ராசிக்காரர்களுக்கு, நான் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒரு ஒரு மந்திரம் சொல்லியிருக்கேன், அதையும் நீங்கள் 108 முறை சொல்லி வந்தாலே போதும். உங்களுக்கு கல்யாண தடை நீங்கி உங்கள் வாழ்க்கையிலையும் கெட்டி மேலே சுத்தம் கண்டிப்பாக கேட்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த தகவலை பற்றின கருத்துக்கள் எதாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற வேறு தகவலுக்கு வேணும்னா நம்ம மறக்காமல் நம்ம சேனலோட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அப்படின்னா தான் நம்மளோட அப்டேட் எல்லாமே உங்களுக்கு வீடியோ உடனே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும், அதாவது கல்யாணம் ஆகாத இளைஞர்கள், ஏங்கிட்டு இருக்க இளைஞர்களுக்கு கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் கெட்டி மேலே சத்தம் கேட்டு கல்யாணம் உங்களுக்கு பாக்கியம் கிடைக்கிறதுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.